ஆந்திர பிரதேச மாநிலத்தில் ஹைதராபாத்திலிருந்து குண்டூருக்கு கடத்தப்பட்ட 8 கோடி ரூபாய் ரொக்கத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் வரும் 13ஆம் தேதி மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவைத் தேர்தல் வாக்குப்பதிவும் நடைபெறவுள்ளது. இதையடுத்து மாநிலம் முழுவதும் வாகன சோதனை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் NTR மாவட்டம் காரிகாபாடு சோதனைச் சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்ட போது ஹைதராபாத்திலிருந்து குண்டூர் நோக்கி குழாய்களை ஏற்றிக்கொண்டு சென்ற லாரி ஒன்றில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 8 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட பணம் குறித்து தேர்தல் அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டுள்ளனர்.
சுவிட்சர்லாந்தில் நடைபெறவுள்ள யுக்ரைன் அமைதி உச்சி மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஸ்கால்ஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், யுக்ரைனில் அமைதியை ஏற்படுத்தும் வகையில் ஜூன் மாதம் நடத்தப்படவுள்ள அமைதி உச்சி மாநாட்டுக்கு ஜெர்மனி ஆதரவு தெரிவிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தாம் யுக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியுடன் பேசும்போது அந்த உச்சி மாநாட்டில் பங்கேற்பதை உறுதி செய்ததாகவும் அவர் கூறியுள்ளார். விரிவான சர்வதேச பங்களிப்பை நோக்கி இரு நாடுகளும் பணியாற்றுவது என்று பரஸ்பரம் ஒத்துக்கொண்டதாகவும் ஜெர்மன் பிரதமர் ஓலப் ஸ்கால்ஸ் தெரிவித்துள்ளார்.
தமிழ்நாட்டில் நடைபெறவுள்ள வாக்கு எண்ணிக்கை குறித்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகளுடன் மாநில தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகோ ஆலோசனையில் ஈடுபடவுள்ளார். பிற்பகல் 3 மணிக்கு காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் ஆலோசனையில் அனைத்து மாவட்டங்களைச் சேர்ந்த தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இந்த ஆலோசனையின் போது வாக்கு எண்ணிக்கை மையங்களில் மேற்கொள்ளப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள், ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நாளன்று மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்படவுள்ளது.
உத்தரகண்ட் மாநிலத்தில் நேரிட்ட வனத்தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக அந்த மாநில அரசு தெரிவித்துள்ளது. உத்தரகண்ட் மாநிலத்தின் டேராடூனில் இருந்து கருத்து தெரிவித்துள்ள மாநில முதன்மை தலைமை வனக்காவலர் தனஞ்சய் மோகன், வனத்தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது என்றார். இதுபோன்ற விபத்துகள் தொடர்ந்து குறைந்து வருவதாகவும் அவர் கூறியுள்ளார். வனத்தில் நேரிட்ட தீ விபத்துகள் தொடர்பாக 388 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் 60 பேர் மீது வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த தீ விபத்துகளில் பலர் உயிரிழந்துள்ளனர். எனவே இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நேரிடா வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்துள்ளார்.
கோடை வெப்பம் காரணமாக சென்னையில் போக்குவரத்து சிக்னல்களில் அமைக்கப்பட்டுள்ள பச்சை நிற பந்தல் மழைக்காலங்களில் ஃபைபர் பந்தல்களாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்தார். ரிப்பன் கட்டிட சந்திப்பு சிக்னலில் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பசுமை பந்தல் அமைத்தல் பணியினை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். பொதுமக்கள் கோடைக்கால வெப்பத்தால் அதிகம் பாதிக்கப்படுவதால் மாநகராட்சி தரப்பில் முதற்கட்டமாக முக்கியமான போக்குவரத்து சிக்னல்களில் 40 லட்சம் ரூபாய் செலவில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது.
2024-25 கல்வியாண்டில் ரஷ்ய பல்கலைக்கழகங்களில் இந்திய மாணவர்களுக்கு 8000க்கும் மேற்பட்ட மருத்துவ இடங்கள் ஒதுக்கீடு செய்யப்படும் என சென்னை ரஷ்ய கலாச்சார மையத்தின் இயக்குநரும் துணை தூதருமான அலெக்சாண்டர் டோடோனாவ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த காலங்களை தவிர ரஷ்ய அரசாங்கத்தின் வருடாந்திர உதவித்தொகை திட்டம் வழியாக இந்த ஆண்டும் 200 இந்திய மாணவர்களுக்கு 100% உதவித்தொகை வழங்கப்படும் என கூறினார். இதன் மூலம் ரஷ்யாவின் முன்னணி பல்கலைக்கழகங்களில் இளநிலை, முதுநிலை பட்ட மேற்படிப்பு திட்டங்களை மாணவர்கள் இலவசமாக பெற முடியும் எனவும் அலெக்சாண்டர் டோடோனவ் தெரிவித்தார்.
ஈரோடு மாவட்டம் புஞ்சை புளியம்பட்டியில் இன்று நடைபெற்ற வாரச்சந்தையில் சின்ன வெங்காயம் அதிக அளவுக்கு விற்பனையானதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். புஞ்சை புளியம்பட்டியில் வியாழக்கிழமை தோறும் வாரச்சந்தை கூடுவது வழக்கம். இன்று கூடிய சந்தைக்கு ஈரோடு, திருப்பூர், கோவை, நாமக்கல் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட சின்ன வெங்காய மூட்டைகள் மற்றும் விதை வெங்காய மூட்டைகள் விற்பனைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. கர்நாடக மாநிலம் கொள்ளேகால், சாம்ராஜ் நகர், மைசூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து ஏராளமான வியாபாரிகள் சின்ன வெங்காயத்தை வாங்க சந்தைக்கு வந்திருந்தனர். மேலும் தமிழ்நாட்டிலிருந்தும் கர்நாடக மாநிலத்திலிருந்தும் விதை வெங்காயம் வாங்குவதற்கும் விவசாயிகள் சந்தைக்கு வருகை தந்திருந்தனர். கடந்த சில வாரங்களாக கிலோ 35 ரூபாய்க்கு விற்ற விதை வெங்காயம் இன்று விலை உயர்ந்து கிலோ 50 முதல் 60 ரூபாய் வரை விற்பனையானது.